பாடல் பார்க்கலாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போது ஆர் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். அதாவது நம்ம எந்த நேரமும் ராப்பகல் எப்பொழுது பேசினாலும் என்னுடைய பாசம் அன்பு எல்லாமே அந்த பரம்ஜோதிக்கு தான் சொல்லுவியே. பரம்ஜோதி அப்படின்னா ஜோதி சொரூபமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையாருக்கு தான் அப்படின்னு சொல்லுவியே. பேசும்போது எப்போது இப்போது ஆரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். எப்பொழுதுமே நேசம் வைத்திருப்பது சிவன்கிட்ட மட்டும்தான் சொல்லுவியே, அது எல்லாமே பொய்யா? ஆனால் இப்போது நீ என்ன பண்ணின்னு இருக்க? படுக்கையின் மீது பாசம் வைத்து இன்னும் உறங்குகின்றாயே. தூக்கத்துக்கு மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்க. நேசமும் வைத்தனையே, யார் மேலே? படுக்கையின் மேலே அப்படின்னு சொன்ன உடனே உள்ளே இருக்கிற தோழிக்கு கோபம் வந்துடுச்சு. அப்போ அவள் பதில் சொல்கிறா, சீச்சி இவையும் சிலவோ விளையாடி. சேச்சா, நீங்கள் நகைச்சுவை பேசுகிறதுக்கு பேசுகிற விஷயங்களில் இதுவும் ஒன்றா? இது மாதிரி தான் வந்து பேசுவீங்களா? ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு. அதாவது இதுதான் வந்து என்னை திட்டுறதுக்கான நேரமா? ஏன் அப்படி சொல்கிறான்னா, இது எவ்வளோ நல்ல நேரம். விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும், விண்ணோர்களே வந்து தொடுவதற்கே கூசக்கூடிய மலர் பாதங்களை கொண்ட இறைவன், மலர் போன்ற திருவடிகளை நாம் பற்றி கொள்வதற்காக அந்த இறைவன் கொடுத்த நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் என்னை கிண்டல் பண்ணி நேரத்தை வீணாக்குகிறீங்களே. தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள், இந்த உலகத்துக்கே தில்லையில் இருக்கக்கூடிய சிற்றம்பலத்தை சேர்ந்த சிவனடியார் தான் இருக்காரு. அவருடைய அன்பை பற்றி பாடி நமக்கு நல்லதை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த பாடலுடைய பொருள். மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.